அச்சத்தைப் போக்கும் அச்சம் தீர்த்தார் சாஸ்தா! தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் பரவலாக காணப்படும் வழிபாடுகளில் ஒன்று சாஸ்தா வழிபாடு. குடும்பத்தோடு தங்களின் குலதெய்வமாக வணங்கப்படும் சாஸ்தா கோவிலை தேடிச் செல்வார்கள். பங்குனி உத்திரம் அன்று பொங்கல் வைத்து கால் கடுக்க வரிசையில் நின்று தேங்காய், பழம் படைத்து வணங்கி சாஸ்தாவின் முகம் பார்த்து அனைத்து வரங்களையும் பெற்று வருகிறார்கள். மக்களின் உள்ளம் கவர்ந்த சாஸ்தா எப்படி தோன்றினார்? அதற்கான பல புராண கதைகள் நம் மண்ணில் பேசப்படுகிறது. என்றாலும் அவற்றை பற்றி பார்ப்போம். சாஸ்தா வரலாறு. தங்கள் வேள்விகளை நல்வழியில் பயன்படுத்தாத முனிவர்கள் தாங்களோ பெரியவர்கள் என ஆணவம் கொண்டனர். முப்பெருந்தேவர்களான சிவன், விஷ்ணு, பிரம்மன் ஆகியோரின் சக்திகளை தாங்களே பெற வேண்டும் என வேள்வி செய்யத் தொடங்கினர். தாருகாவனத்தில் நடந்த அந்த வேள்வியை அழிக்க சிவபெருமான் பிச்சாண்டனர் வேடமும், விஷ்ணு மோகினி வேடமும் எடுத்து அங்கு வந்தனர். சிவபெருமானின் பிச்சாண்டர் தோற்றத்தைக் கண்ட முனிவரின் மனைவிகள் மனதில் தங்கள் கணவரை விட இவர் அழகாக இருக்கிறாரே என்கிற எண்ணமும் தடுமாற்றமும் ஏற்பட்டது. விஷ்ணு எடுத்து வந்த மோகினியின் தோற்றத்தில் மயங்கிய முனிவர்களின் மனம் வேள்வியில் இருந்து வெளியேறி மோகினியின் அழகில் அலைபாயத் தொடங்கியது. இதனால் வேள்வி தடைப்பட்டது. இந்த நிலையில் மோகினியின் அழகில் மயங்கிய பிச்சாடனார் மோகினியுடன் இணைந்தார். இதனால் மோகினியின் கையில் குழந்தை ஒன்று தோன்றியது. அந்த குழந்தை வளர்ந்து இளம் வயதை அடைந்தபோது சிவபெருமான் வாழ்த்தியபடியே சாஸ்தா என்னும் பெயரில் கிராம மக்கள் காவல் தெய்வமாக உயர்ந்தார். கோபத்துடன் வீரமான தோற்றத்தில் இருக்கும் நிலையில் சாஸ்தாவை ஐயனார் என்றும் அழைக்கின்றனர். பிச்சாடனருடன் இணைந்த மோகினியின் கையில் தோன்றிய குழந்தை என்பதால் இவரை கையானார் என்று அழைத்தனர். இந்த பெயரே பின்னர் ஐயனார் என்று மருவி விட்டதாக சொல்கிறார்கள். சாஸ்தா மார்பில் பூணூல் அணிந்து சிவபெருமான் அணிந்திருக்கும் அனைத்து அணிகலன்களையும் அணிந்து கொண்டிருப்பார். இளம் வயது தோற்றத்தில் வலது கையில் தண்டம் ஒன்றை வைத்திருக்கும் இவர் இடது கையை இடது காலின் மீது வைத்திருப்பார். இடது காலை மடித்து பீடத்தின் மேல் வைத்துக்கொண்டு வலது காலை தொங்கவிட்ட நிலையில் அமர்ந்திருப்பார். சில இடங்களில் குதிரை அல்லது யானையின் மீது அமர்ந்த நிலையிலும் காணப்படுவார். சாஸ்தா பெரும்பாலும் பூரண புஷ்கலையுடன் இணைந்து இருப்பார். சாஸ்தா கோவில்களில் பாதுகாவலாக சுடலைமாடன், கருப்பசாமி இயங்கியவர்கள் மற்றும் 21 பூட தெய்வங்களாக வழிபடப்பட்டு வருகிறார்கள். சாஸ்தா கோவில்களில் அவர் தோன்றியதாக கருதப்படும் பங்குனி உத்திர நாளில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள தருவை அச்சம் தீர்த்த ஐயனார் சாஸ்தா கோவிலில் மிகவும் சிறப்பானதாகும். தாமிரபரணி ஆற்றங்கரையில் வயல்வெளிகளில் சூழ செழிப்பாக இருக்கும் இடம்தான் தருவை கிராமம். பாலைவன ஊற்றுக்களைப் போலவே இம்மணற்குன்றுகளில் தேங்கும் நீர் நிலத்தடி நீரோடு சேர்ந்து சிற்றேரிகளாக காட்சி தருகின்றன. இவற்றை இப்பகுதி மக்கள் தருவைகள் என்று அழைக்கின்றனர். ஏன் என்றால் தருவை என்ற கிராமத்தில் பச்சை பயிறு தாமிரபரணி ஆறு மாலையாக ஓடினாலும் கூட பாசனத்துக்கு இதுபோன்ற நீர் ஊற்றுகளோ காரணமாக இருக்கின்றன. தாமிரபரணி ஆற்றின் அக்னி தீர்த்தமாக சேரும் நீர் ஊற்றுகள் இதற்கு சான்றாகும். முன்னொரு காலத்தில் தருவை கிராமம் மிகப்பெரிய காடாக இருந்தது. கிட்டத்தட்ட முன்னீர் பள்ளத்தில் தாண்டி பிராஞ்சேரி வரை காடாகத்தான் இருந்தது. இந்த பகுதியில் இருந்து வயல்வெளிக்கு செல்பவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. வயல்வெளிகளில் வேலைக்கு செல்பவர்களுக்கு விஷப்பூச்சிகளால் ஆபத்து ஏற்பட்டுவிடும். இந்த வழியாக பொருட்கள் கொண்டு செல்லும் விவசாயிகள், பொதுமக்களிடம் வழிப்பறியும் நடைபெறும். இதனால் அனைவரும் அச்சத்துடன் சென்று வந்தனர். இந்த பிரச்சனையெல்லாம் தீர ஐயனார் முன்பு நின்று, ஐயா, எங்கள் அச்சத்தினை தீர்க்க வேண்டும் என்று வேண்டி நின்றனர். இவர்களுக்கு சாஸ்தா வேண்டிய அருள் வழங்கினார். ஒரு சமயம் விவசாயி தனது விளைபொருட்களை வியாபாரிகளிடம் வழங்கிவிட்டு பணத்துடன் தருவை நோக்கி வந்தார். அப்பொழுது அவரை முகமூடி அணிந்து 4 திருடர்கள் வழிமறித்தனர். கத்தியை காட்டி பணத்தினை கேட்டனர். உடனே அந்த விவசாயி, ஐயனே, என் மகன் திருமணத்திற்கு சேர்த்து வைத்த பணமல்லவா இது? இந்த பணத்தை இவர்களிடம் கொடுத்துவிட்டால் என் மகள் திருமணம் என்னவாகும் என்று ஐயனை நோக்கி வணங்கி நின்றார். மறுநிமிடம் திருடர்கள் கண் பார்வை பறிபோனது. வழிப்பறி திருடர்கள் அனைவரும் கண் பார்வை தெரியாமல் கதறினர். இதையடுத்து விவசாயி அங்கிருந்து தப்பிச் சென்றார். ஐயனாருக்கு நன்றி கூறினார். இங்குள்ள ஐயனை வழிபட தொடங்கிய பிறகு விஷப்பூச்சிகள் தீங்கு செய்யவும் சாஸ்தா அனுமதிப்பதில்லை என்கிறார்கள். இப்படி பாமரர்கள் மற்றும் விவசாயிகள் அச்சத்தினை தீர்க்கும் ஐயனார் என்பதால் இவரை அச்சம் தீர்த்த ஐயனார் என்று அழைக்கிறார்கள். அவர் அருகில் மிக பிரம்மாண்டமான ஆழி இருப்பதால் அச்சம் தீர்த்த சாஸ்தா என்று இவர் பெயரை மாற்றி திருமண கோலத்தில் பூரண புஷ்கலையுடன் அமர்ந்த கோலத்துடன் இந்த கோவிலில் மூலஸ்தானத்தில் உள்ளார். பங்குனி உத்தரத்தினை முன்னிட்டு முதல் நாள் மாக்காப்பு சாத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். மறுநாள் அதிகாலை அபிஷேகம், அலங்காரம் நடந்து பக்தர்கள் தரிசனம் செய்வார்கள். அன்று முழுவதும் அன்னதானம் நடைபெறும். இந்த ஆலயம் தினமும் காலை 8 மணி முதல் 10 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையும் திறந்திருக்கும். அமைப்பிடம்: திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் இருந்து சேரன் மகாதேவி செல்லும் சாலையில் 8 கிலோமீட்டர் தூரத்தில் தொலைவில் உள்ளது. தருவை மெயின் ரோடு இறங்கி 1 கிலோமீட்டர் உள்ளே சென்றால் கோவிலை அடையலாம். பிரம்மாண்ட ஆழி. அச்சம் தீர்த்த சாஸ்தா கோவில் அருகில் ஒரு பிரம்மாண்ட ஆழி உருவம் உள்ளது.
இந்த ஆழியை பற்றி இவ்வூரில் செவி வழியாக பேசப்படும் கதை ஒன்று இருக்கிறது. ஒரு சமயம் இந்த பகுதியில் சாஸ்தாவை கடந்து விவசாயி ஒருவர் சென்றுள்ளார். அவர் சாஸ்தா அருகில் உள்ள ஆழியை பார்த்து, எப்பா இவருக்கு எவ்வளவு பெரிய வயிறு என்று கேலி செய்துள்ளார். பின்னர் அந்த விவசாயி வயலுக்கு சென்று வேலை பார்த்து கொண்டிருந்த போது அவருக்கு வயிற்று வலி உண்டானது. மருத்துவரை பார்த்தும் பயனில்லை. அப்போதுதான் ஆழியின் வயிறு பற்றி கேலி செய்ததும் விவசாயிக்கு புரிய அவர் உடனடியாக ஆழியை வணங்கி மன்னிப்பு கோரினார். அதையடுத்து அவர் வயிற்று வலி நீங்கியது.